Welcome to Aasaan Easy Hindi channel. இன்றைய இறை சிந்தனை, குருவை வணங்கு. அதாவது கபீர்தாசர் கூறுகிறார், உன் முன் குரு இறைவன் இருவரும் உன் எதிரே வந்து ஒரே நேரத்தில் வந்தால் நீ முதலில் யாரை வணங்க வேண்டும் என்றால், சிறிதும் தயக்கமின்றி ஐம்புலன்களாலும் இறையானந்தத்தை அனுபவிக்கச் செய்த நடமாடும் தெய்வமான சத்குருவையே முதலில் தொழ வேண்டும் என்று கூறுகிறார். ஆகவே ஏனென்றால் நமக்கு அந்த இறையாற்றலை பற்றி உணர்த்திய முதல் குருதான் நமக்கு இறைவன். உன்னுள் இருக்கும் ஆன்ம சக்தி தான் இறைவன். நீ இந்த இறைவனை தேடி வேறு எங்கும் எல்லா இடத்துக்கும் நீ செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுள்ளே இருக்கிற ஆன்ம சக்தி, ஆன்ம ஆற்றல் தான் இறைவன் என்று உனக்கு உணர்த்திய குரு யாரோ அவர்தான் முதல் இறைவன். ஆகவே பெருந்தகையே, என் மாதா பிதா குரு தெய்வம் அனைத்தும் சத்குருவான நீயே என்று இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும். அதனால்தான் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று கந்தர் அனுபூதி கூறுகிறது. ஆகவே நாம் ஆன்மீகத்தில் நமது ஆன்ம சக்தியை உணர்வதற்கு முதலில் ஏதேனும் ஒரு குருவை பின்பற்றினால்தான் அந்த ஆன்ம ஆற்றலை நம்மால் உணர முடியும். பிறகுதான் நம் மனம் பக்குவப்படும், உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஆகவே ஏதேனும் ஒரு குருவை நாம் ஏற்றுக்கொண்டு அந்த ஆன்ம ஆற்றலை உணர்வதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வோம். தேவையற்ற பல சிந்தனைகள், நாம் பலவற்றிற்கு வாழ்க்கையில் நேரம் ஒதுக்குகிறோம். அதாவது நாம் சினிமா பார்ப்பதற்கோ அல்லது வேறு ஏதேனும் மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய பல விஷயங்களில் நாம் சிந்தனையை செலுத்துகிறோம். ஆனால் நம் ஆன்ம ஆற்றலை உணர்வதற்கு ஒரு நிமிடமாவது நாம் செலவழித்தால் கண்டிப்பாக நம் மனம் உயர்ந்த நிலையை அடையும். எந்த ஒரு தீய சிந்தனையும் நம்மை அண்டாது. அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வாழ்க வளமுடன். நன்றி.